வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் வலுவான இரண்டு உயரழுத்தங்கள். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில், அதாவது ஏற்கனவே முப்பது முப்பத்தி ஒன்று மற்றும் நேற்றைக்கு ஒன்றாம் தேதி மற்றும் இன்றாம் தேதி காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில நெருங்கி வந்து விலகி சென்று நிலநடுக்கோட்டு பகுதிக்கு சென்ற நிலையில மாலத்தீவு பகுதியை விட்டு விலகி நிலநடுக்கோட்டு பகுதியிலேயே சற்று கிழக்கு புறமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது காற்று சுழற்சி. காரணம், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியில் இரண்டு வலுவான நிகழ்வுகள், ஆஸ்திரேலியாவில் ரெண்டு, ஆஸ்திரேலியாவுக்கு அருகே ரெண்டு, மடகாஸ்கர் நோக்கி ஒன்று, மொரீஷியஸ் நோக்கி ஒன்று என்று எண்ணற்ற நிகழ்வுகள் தென்னரைக்கோளத்தில் காணப்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தினாலே வட அரைக்கோள குளிரலையை தெற்கு நோக்கி இருக்கிறது. உயரழுத்தம் தெற்கு நோக்கி வந்துவிட்டது. எல்லா சிஸ்டமும் தெற்கு நோக்கி. காரணம், காற்று ஈர்க்கும் பொழுது சிஸ்டம் செட்டிங் அப்படியே அந்த செட்டிங்கோட நகர்ந்து வருகிறது. அதனாலதான் காற்று சுழற்சி வந்து மாலத்தீவு போகாம தெற்கு நோக்கி போனது, உயரழுத்தமும் தெற்கு நோக்கி வந்துருச்சு. இப்ப இந்த உயரழுத்தம் தெற்கு நோக்கி வந்த காரணத்தில் என்னன்னா, அதிக காற்று குவிதல் தான் உயரழுத்தம். அதிக அழுத்தம் கொண்ட காற்று அது மேக உற்பத்தியை தடுக்கும். நீராவி, கடல் நீராவியை மேலெழுப்பாமல் அது வளிமண்டல குளிரை கீழே இறக்கும். இது என்ன ஆகும்னா பனிப்பொழிவை ஏற்படுத்தும். மேக உற்பத்தியை தடுக்கும், பனிப்பொழிவை ஏற்படுத்தும். எப்போ? மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை, பெரும்பாலும் இந்த பொழுது விடிந்து வெயில் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஏற்பட்டிருக்கூடிய உயரழுத்தத்தில் கூடிய பனிப்பொழிவு விலகு வர, வெயில் வந்து விலகடிக்க வரை, விளக்கும் வரை அந்த பனிப்பொழிவு நீடிக்கும். அவ்வளவுதான். சரி, அதுக்கப்புறம் அந்த பனிப்பொழிவில் இருக்கக்கூடிய நீராவியை வெயில் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி மேகமூட்டங்களையும் உருவாக்கும். அது மதிய வேளையில பதினொன்றரை மணிலிருந்து மூன்றரை நாலு மணி வரைக்கும் இன்றைக்கும் கருமேகம் சூழும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பில்லை. ஆனால் நேற்றைக்கு மழை வாய்ப்பு இருந்தது. இன்றைய பொறுத்த வரைக்கும் மிரட்டு வானம் தான். நேற்றைக்கு அளவு மேகம் இருக்காது. இன்னைக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் மேகம் சூழும் மதிய வேளையில.
துளி விடலாம், ஒன்றிரண்டு துளி விடலாம், அது நனைக்கவும் நனைக்காது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நனைக்கலாம். டெல்டா மற்றும் வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கும் கருமேகம் சூழும், ஆனால் அது நனைக்காது. தூறல் துளி ஒன்றிரண்டு விழும். அறுவடை செய்யலாம், அறுவடையை தொடங்கலாம். நாளை மூன்றாம் தேதி மிக தெளிவாகிவிடும். ஆகவே தென் மாவட்டங்களில் இன்றைக்கு இருக்கக்கூடிய குழப்பம் நாளை முற்றிலுமாக விலகிவிடும். டெல்டா மாவட்டங்களில் நேற்றைக்கு மீண்டும் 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 வந்து நனைத்துக் கொண்டே இருந்தது. சில இடங்களில் மழையாக பொழிந்தது. அறுவடை கூட சில இடங்களில் நேற்றைக்கு பாதிப்படைந்தது. இன்றைய பொறுத்த வரைக்கும் கருமேகம் சூழும், ஒன்றிரண்டு துளிகள் விழலாம், ஆனால் அது மழையாக பெரிதாக வராது, மிரட்டி கொண்டிருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அறுவடை செய்யலாம். ஆனால் நாளை மிக தெளிவான வானமாக இருக்கும். நாளை குழப்பமின்றி அச்சமின்றி அறுவடை செய்யலாம் மூன்றாம் தேதியிலிருந்து. சரி, அடுத்த மழை எப்பொழுது? இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த உயரழுத்தம் மிக விரைவிலே வெளியாகி விடாது, விலகி விடாது. காரணம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிற சிஸ்டம் குளிரலையை ஈர்க்கிறது. செட்டிங் அப்படியே தெற்கு நோக்கி இருக்கிற காரணத்தினால தாழ்வு அமைப்பு தெற்கு நோக்கி போனுச்சு, உயரழுத்தம் தெற்கு நோக்கி நம்ம அருகே வந்து விட்டது. இதனால என்ன ஆகிச்சுன்னா பனிப்பொழிவு, மூடு பனிப்பொழிவு இன்னும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும். இந்த மூடு பனி நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த மூடு பனி இன்னும் மூன்று நாட்களுக்கு இருக்கும். நாம ஏற்கனவே சொன்னோம், இதுதான் நீர்ப்பனி. நேற்று வரை வந்தது குளிர்பனி, அது கிழக்கு காற்று, சீன பகுதியிலிருந்து வந்த குளிர்காற்று. அந்த குளிர்காற்று உடல் உபாதைகளை ஏற்படுத்தும், சளி தொந்தரவுகளை ஏற்படுத்தும்னு ஏற்கனவே சொன்னோம். அதுல நிறைய குளிர்ச்சி தன்மை இருக்கும். ஆனால் இது அப்படி அல்ல, இது எந்தவித பிரச்சனையும் பண்ணாது. ஏனென்றால் அதுல குளிர், அந்த காற்று இருக்காது, மேலிருந்து குடைபோல் இறங்குவது மட்டுமே, காற்று இருக்காது. ஆனால் இது பெரிய அளவிலே உடல் உபாதை ஏற்படுத்தாது. ஆனால் கிழக்கு காற்று மீண்டும் நான்கு ஐந்து தேதிகளிலே, நான்காம் தேதியிலே ஐந்து ஆறு தேதிகளிலே மழை மே அதாவது மீண்டும் ஒரு மேகமூட்டத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது லேசாக கிழக்கு காற்று வரலாம். ஆனால் அது தொடர்ந்து நீடிக்காது. ஆகவே நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் எதிர்பார்த்த ஐந்து ஆறு தேதிகளில் எதிர்பார்த்த அந்த மிரட்டு மானமும் மிரட்டிவிட்டு போய்விடும். தவிர மழை வாய்ப்பில்லை. மழை வாய்ப்பு நாம் ஏற்கனவே எதிர்பார்த்த பத்தாம் தேதியை மையமாக வைத்துன்னு சொன்னோம். அது ரெண்டு நாள் தள்ளி போகுதுன்னு சொல்லியிருந்தோம். பனிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து பனிரெண்டு பதிமூன்று பதினாலு அந்த மூன்று நாட்கள் கண்டிப்பாக மீண்டும் ஒரு மழை வானிலை வருவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு விலகி போன பிறகு புதிய காற்று சுழற்சி தற்பொழுது சுமத்ரா தீவிற்கு கிழக்கே ஜாவா தீவு மற்றும் அதாவது சிங்கப்பூருக்கு தென் கிழக்கே ஆஸ்திரேலியாவிற்கு வடக்கே ஜாவா தீவு வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி மெல்ல மேற்கு நோக்கி வர தொடங்கும். இந்த காற்று சுழற்சி வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று பதினாலு அறுவடை விவசாயிகள் சற்றே நாட்களை குறித்துக் கொள்ளுங்கள். பிப்ரவரி பனிரெண்டு பதிமூன்று பதினாலு இந்த தேதிகளிலே இலங்கைக்கு தென்கிழக்கே கிழக்கு புறமாக அமைந்து தமிழ்நாட்டிலே கிழக்கு காற்றை கொண்டு வந்து குவித்து வெப்ப சலன இடிமழை பொழிவு போல மதியம் மாலையில வெயிலுக்கிடையே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. பெரும்பாலும் மிரட்டும் வானிலை வடகடலோர வட உள் மாவட்டங்கள் இருக்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவையும் ஓரிடங்களில் மிதமான மழைப்பொழிவையும் பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளில் கொடுக்க வாய்ப்பு தெரிகிறது. ஆகவே அது கூட கடந்த முப்பது, முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் கொடுத்தது போல நனைத்து விட்டு கூட போகலாம். ஆனால் இன்றைய ஆய்வறிக்கையின்படி அந்த காற்று சுழற்சிக்கு இடையூறுகள் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், அந்த நேரத்தில் நிகழ்வானது மடகாஸ்கர் மற்றும் மொரீஷியஸ் பகுதியில் இருக்கும். நிலநடுக்கோட்டை ஒட்டி நிகழ்வு வருவதற்கு வாய்ப்பில்லாத காரணத்தினாலே தெற்கு நோக்கி ஈர்ப்பதற்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே சற்று முன்னேறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளிலே தமிழ்நாட்டிற்கு நனைக்கும் மழைப்பொழிவு முதல் லேசான மிதமான மழைப்பொழிவு வரை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் கருமேகம் சூழ்ந்து தூறல் துளியை கொடுக்கலாம். பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு. ஓகேயா? சரி, அதுல அறுவடை வைத்திருந்தால் சற்றே திட்டமிட்டுக் கொள்ளணும். முடிந்தால் பனிரெண்டு வேண்டாம், எதுக்கு பத்தாம் தேதிக்குள்ள முடிக்க பாருங்க, பதினொன்னுக்குள் முடிக்க பாருங்க. அதுக்கப்புறம் அந்த தூறல் சாரல் முடிந்த பிறகு நீங்கள் அறுவடை செய்யலாம். அந்த தேதியில முதிராத நெல் தானியங்களை பதினைந்துக்கு மேல் இருபத்தி ஓராம் தேதி வரை அடுத்த இடைவெளி கிடைக்கும். அந்த பிப்ரவரி பதினைந்திலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை கிடைக்கக்கூடிய அந்த இடை இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை செய்யலாம். அடுத்த மழைப்பொழிவு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. நம்ம ஏற்கனவே சொன்னதாங்க, பத்து நாட்களுக்கு ஒரு முறை சொன்னோம். இப்ப நேற்றுக்கு ரெண்டாம் தேதி வந்துச்சு, அடுத்து பன்னிரெண்டாம் தேதி, அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி, அடுத்தது அதிலிருந்து பத்து நாள் வச்சீங்கன்னா அதுல ஒன்பது நாள் தான், இருபது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் எட்டு நாள் தான். அதுல இருந்து ஒரு அதாவது மார்ச் ரெண்டு மூணு நாலு தேதிகளில் அடுத்த காற்று சுழற்சி வரும். ஆகவே காற்று சுழற்சிகள் இருக்கிறது, மழை வாய்ப்புகள் இருக்கிறது. எது மழையாக எந்த இடத்திற்கு தரும் என்பதை நாட்கள் நெருங்கும் பொழுது உறுதியாக அறிவிக்கலாம். ஆனால் அது அறுவடைக்கு இடையூறு கொடுப்பதற்கு மட்டுமே அது அமையும். ஆனால் பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுத்து விடாது என்றாலும் நேற்றைக்கே அறுவடையை நனைத்து விட்டது, நேற்றைக்கே கடுமையான ஒரு அச்சுறுத்தலை கொடுத்தது, இன்றைக்கும் அச்சுறுத்தல் மட்டும் கொடுத்து விட்டு போகும். அடுத்து ஐந்து ஆறு தேதிகளிலே மிரட்டும். பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்யவும், வானிலை அறிக்கையுடன் இணைந்தே இருக்கவும், விரிவான அறிக்கையை பார்த்திருக்கவும், அதாவது இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.